வினை செயல்வகை. ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செய்யும் வாய் நோக்கி செயல். குறளெனும் முப்பால் திருவள்ளுவரெனும் முதற்பாவலர். விளக்கம்: இயலும் இடத்திலெல்லாம் செயலை செய்து முடித்தல் நல்லது. அப்படி இயலாத இடமாயின் முடிப்பதற்கேற்ற வழியை அறிந்து அந்த செயலை முடிக்க முற்பட வேண்டும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் செயலும் செயல்வழியும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் வேலையை முடிக்கணும், இல்லைன்னா முடிக்கிற வேலையை பார்க்கணும் என்பது பற்றி ஓர் காட்சியுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.